வணக்கம். நாம் இப்போ நல்லூர் தலைவர் கூட இருக்கோம். இந்த ஊரில் வந்து திம்மராயசாமின்ற கோயில் வந்து உண்மையிலே பிருந்தாவனம். அதாவது மத்வரின் வழி வந்தவர்கள், மத்வருக்கு பின் அவருக்கு பின் வந்தவர்கள் அந்த வந்த சாமியார்கள் வந்து அந்த வைணவ மதத்தை வந்து பரப்புறதுக்கு அப்படியே எல்லா நாடுகளுக்கும் சென்றாங்க. அந்த சென்ற வகையில் இந்த சின்ன குத்தூர் பக்கத்துலேயும் அந்த மத்வ மதத்தை பரப்புறதுக்காக வந்த சாமியாருங்க வந்து அவர்களுடைய பணி முடிந்த பின்பு அவர்கள் ஜீவசமாதியாக இருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு ஜீவசமாதி தான் இந்த திம்மராயசாமி கோயில். இந்த கோயில் உள்ள இப்போ போய் பார்க்கலாம்.
மணிகண்டன் எனக்கு அறிமுகம்.
பெருமாளின் வாகனமான கருடாழ்வார் முன் வைக்கப்பட்டுள்ளார்.
எனக்கு.
கருவறையில் இருக்கும் பிருந்தாவனம் ஏறக்குறைய மூன்றடி உயரம் கொண்டதாக இது காணப்படுகிறது. இந்த கோயிலை பற்றி தலைவர் கல்யாணி அவர்கள் என்ன கூறுகிறார் என கேட்போம்.
நான் வந்து வேப்பனப்பள்ளி ஒன்றியம் அலையக்குந்தானி ஊராட்சி நல்லூர் கிராமத்தில் இருக்கோம். நான் அலையக்குந்தானி தலைவராக வந்து அஞ்சு முறை தலைவராக இருந்தோம். இப்போ தலைவர் எங்கள் ஒய்ஃபு இருக்குது. இந்த நல்லூர் கிராமத்தில் வந்து சின்னக்கொத்தூர் இந்த குந்தானி சாம்ராஜ்யம் என்ற கோ இதிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு தான் நல்லூர் இருக்குது. இந்த கோயில் வந்து பழமையான கோயில் தான். ஆனால் வந்து திம்மராய சுவாமி, அருள்மிகு திம்மராய சுவாமி கோயில் தான் இதனுடைய பேர். இது பழங்கால கோயில். இது பக்கத்தில் பிருந்தாவனம்னு ஜீவ சமாதி இருக்கிற இவங்கெல்லாம் ரிஷிகளுடைய சமாதி இருக்குது. இதுக்கு வந்து ஏழு பதினாலு ஏக்கரை மானியம் இருக்குது. இது என்டோமெண்ட் கோயில். இப்போ தற்போது இந்த அரசு வந்து என்னை வந்து அறங்காவலராக நியமிச்சிருக்காங்க. இது வந்து புதுப்பிக்கிறதுக்கான இதுவும் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கோயிலை புதுப்பிக்கிறதுக்கு நான் ஊர்க்காரனுடைய ஆலோசனை பண்ணி அதை செய்யலான்னு முயற்சி எடுத்துன்னு இருக்கோம். இந்த கோயில் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை இந்த ஸ்ரீராம நவமி என்ற நேரத்தில் அது ஒரு பூஜை செய்வோம். ஆனால் இந்த வில்லேஜ் வந்து வெளியிலே போக முடியாது, ரோடு வசதி இல்லை, அந்த வசதி இல்லை. அதுக்கு முதல் காலத்தில் இந்த கோயிலில் தான் வந்து முன்னாடி கல்யாணங்களே திருமணமே நடத்துவாங்க. இந்த கோயில்கிட்டே வந்து திருமணம் செய்வாங்க. இப்போதைக்கு வந்து அது கொஞ்சம் நடைமுறை கம்மியாக இருக்குது. இதெல்லாம் கா பாழடைஞ்சிருக்கு. இதை புதுப்பிக்கணும் என்று பல அவங்க என்டோமெண்ட்டில் வந்து ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் தான் கொடுத்துருக்காங்க. ஜிஎஸ்டி வரி பண்ண ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். இந்த செலவினம் வந்து இது பண்ண முடியாது. இதை இன்னும் என் ஜனங்கிட்ட டொனேட் பண்ணி தான் இதை செய்யணும். அந்த கோயிலை இடிக்கிறதுக்கான உத்தரவும் கொடுத்துருக்காங்க. இந்த கோயிலை இடிச்சுட்டு புதுப்பிக்கிறதுக்கு எங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அந்த நிலையில தான் இப்போ இருக்குது.
கோவிலின் கருவறைக்கு முன் ஒரு அம்மன் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலை நானூறிலிருந்து ஐநூறு ஆண்டுகள் பழமையானதாக இருக்கக்கூடும். அதன் வடிவமைப்பு அதை கூறுகிறது. இந்த சிலையானது இந்த ஊரில் பாழடைந்திருந்த கோவிலிலிருந்து எடுத்து பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்க வாய்ப்புள்ளது. இந்த கோவிலின் பழமையை இதனுடைய கட்டுமானம் நமக்கு கூறுகிறது. ஏறக்குறைய இருநூற்றி ஐம்பதிலிருந்து முன்னூற்று ஐம்பது வருடங்கள் பழமையானதாக இருக்கக்கூடும். இந்த கோயில் கட்டுமானத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் செங்கல்லின் அளவை பார்க்கும்பொழுது இது மேலும் உறுதியாகிறது. கோயிலுக்கு பின்புறம் வந்துவிட்டோம். கோயிலின் அருகே இரண்டு பிருந்தாவனங்கள் காணப்படுகின்றன. ஊர் மக்களிடம் கேட்டபோது இவைகள் இங்கு வாழ்ந்த மகான்களின் கல்லறையாக கூறுகிறார்கள். அதுவும் ஜீவசமாதி என்று கூறுகிறார்கள். மொத்தம் மூன்று இருந்ததில் ஒன்று முழுவதுமாக இடிந்து விட்டிருக்கிறது. சங்கு சக்கர அமைப்போடு இவை காணப்படுகின்றன. இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் செங்கல்லும் ஏறக்குறைய இருநூறு வருடங்களிலிருந்து முந்நூறு வருடங்கள் இடையே பயன்படுத்தப்பட்ட செங்கல்கள் தான்.
கோவிலின் வெகு அருகே அந்த ஜீவசமாதிகள் அமைந்திருப்பதை இப்போது பார்க்கலாம். கோவிலுக்கு அருகேயே இந்த இடத்திலேயே இவை அமர்ந்திருக்கின்றன.
சரி, பிருந்தாவனம் என்றால் என்ன என்று உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். மத்வாச்சாரியார் பதிமூணாம் நூற்றாண்டில் வாழ்ந்த இவர் இந்தியாவின் மூன்று மத போதகர்களில் ஒருவர். மத்வர் துவைதம் என்ற சித்தாந்த தத்துவியலை நிலைநாட்டினார். துவைதம் என்றால் இரண்டு, முக்கியமாக பிரம்மத்தையும் ஆன்மாவையும் இரண்டு வேறு வேறு தத்துவங்களாக பிரித்துச் சொல்வதால் மத்வருடைய தத்துவ கூற்றுகளுக்கு இந்த பெயர் நிலைத்தது. நீங்கள் பார்ப்பது ராகவேந்திர சுவாமிகள். ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த இந்து மத மகானாவார். இவர் வைணவ நெறியையும் மத்வர் நிலைநாட்டிய துவைத மதத்தையும் போதித்தவராவார். இவர் விஷ்ணு பக்தரான பிரகலாதனின் அவதாரமாக கருதப்படுகிறார். ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு தன் தினசரி நியமங்களை நிறைவு செய்தார். பின்னர் பிருந்தாவனத்தில் கூடியிருந்த பக்தர்கள் முன்பு தனது கடைசி உரையை ஆற்றினார். நான் எனது உடலை மட்டுமே பிரிந்து செல்கிறேன். எல்லோருடைய நலனை பாதுகாப்பதற்காகவும் நான் இங்கேயே என்றும் இருப்பேன் என்று ஜீவசமாதியானார். அந்த இடத்தில் கட்டப்பட்ட பிருந்தாவனம் புகழ்பெற்றதாகும். நமது ரஜினிகாந்த் நடித்த ஸ்ரீ ராகவேந்திரர் என்ற படத்தில் கூட இந்த காட்சி வரும். அப்படித்தான் மொட்டையன்.
அப்படிப்பட்ட ஒரு பிருந்தாவனம்தான் நமது நல்லூரிலும் காணப்படுகிறது. இதன் அருகிலேயே மூன்று மகான்களின் பிருந்தாவனங்களும் காணப்படுவது குறிப்பிடத்தக்கது.